Hi friends, goat படத்தோட V F X work Lola V F X கம்பெனியில் நடந்துட்டு இருக்கிறதா ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அண்ட் இந்த கம்பெனி நிறைய பாப்புலர் ஹாலிவுட் படங்களுக்கு விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக Avengers, Game of Thrones, Mission Impossible அப்படின்னு நிறைய படங்களை சொல்லிட்டே போகலாம். அண்ட் ஆல்சோ கேப்டன் மார்வல் படத்தில் நிக் ஃபியூரி கேரக்டருக்கு இவங்க தான் டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. கேப்டன் மார்வல் பார்த்தவங்களுக்கு தெரியும், நிக் ஃபியூரி அவர்களோட அந்த டிஏஜிங் சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட விஎஃப்எக்ஸ் மாதிரியே தெரியாது. ஸோ அப்போ கோட் படத்துலையும் தளபதியோட அந்த யங் லுக்கு தரமா இருக்கும். இப்பதான் ஓரளவுக்கு அதுல கான்பிடென்ட் வருது. ஏன்னா படம் ஃபுல்லா வரப்போற அந்த லுக்கு வியர்டா இருந்துச்சுன்னா அதுவே படத்துக்கு ஒரு நெகட்டிவ் விஷயமா அமையும். ஸோ டிஏஜிங்ல ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண ஒரு கம்பெனி பண்றாங்கன்றப்போ டெஃபினட்டா முடிஞ்ச அளவுக்கு ரியலிஸ்டிக்கா தான் பண்ணுவாங்க. அண்ட் தளபதியோட ஒர்க் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல முடிஞ்சிட்டாலும் இந்த ஒரு ப்ராசஸை பயங்கர எக்ஸைட்டடா பார்த்துட்டு இருக்காராம். ஏன்னா தன்னோட லுக் எப்படி வரப்போகுதுன்றதுல நம்மளை விட அவருக்கு மிகப்பெரிய கன்சர்ன் இருக்கும். ஸோ இந்த ஒரு ப்ராசஸ்க்கே மிகப்பெரிய பட்ஜெட்டை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஏஜிஎஸ் பயங்கர கிராண்டா தான் பண்றாங்க, எல்லா டெக்னாலஜியுமே பெஸ்டா தான் கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டோரி மேல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு போல. அண்ட் தளபதியோட இந்த லுக்கு ப்ராசஸ்லாம் தனியா ஒரு மேக்கிங் வீடியோவா எடுத்து வச்சுக்கிட்டா சூப்பரா இருக்கும். படத்தோட எண்டில் ப்ளூப்பர்ஸ் போடுறதை தாண்டி இது நிறைய பேருக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸாகவும் அமையும். ஏன்னா லியோ படத்தோட hyena sequence and car chasing scenes இயக்குனர் ராஜமௌலியிலேருந்து நிறைய ஹாலிவுட் டெக்னீஷியன்ஸ்க்கே பயங்கர இன்ஸ்பயரா இருந்துச்சாம். ரீசெண்டாக கேமராமேன் மனோஜ் பரமஹம்ச அவர்கள் அதை ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ கோட் அதே மாதிரி டெக்னிக்கலாக பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்க போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.